நான் பன்னெண்டு காலமாக சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை அமைச்சு இந்த கடைசி சுவிட்ச் ஆஃப் பண்ணும் ஆ பல காலமாக என்னோடய முதல் படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து பாடல்கள் இசை எழுதி இசை அமைச்சிருக்கேன் என்னோட படங்களில் பயன்படுத்தியிருக்கேன் சொன்னலத்தா பாடியிருக்காங்க என் கூட டிஎச் ராகவேந்தர் மருதி வாணி வாணிஜியராம் மற்றும் சந்திரபோஸ் பல பேர் பாட வச்சிருக்கேன் அப்புறம் நிறைய ஆல்பங்கள் வெளியிட்டேன் அந்த வகையில் நான் அந்த ஒரு முறை ஹிப் தமிழான்னு நினைக்கிறேன் தமிழை கேவலப்படுத்தி கொச்சைப்படுத்தி ஏதோ ஒரு பேச இருந்துச்சு அந்த தம்பி அதனால டிப்டாப் தமிழான்னு அவருக்கு பதில் சொன்ன வகையில் அங்கிள் நான் அங்கிள் தொந்தரவு பண்றீங்களே அங்கிள் அது வெளிச்சம் தெரியனால அவர் வெளிச்சம் போட்டுட்டே இருக்கார் மக்கள் மேல இப்பாப்தான் ஒரு தம்பி ஒரு தமிழ அப்போ கேவலமா ஏதோ ஒரு அசிங்கப்படுத்தி சாதாரணமாக ஏதோ பேசினது அதனால கோவப்பட்டு நான் டிப்டாப் தமிழான்னு ஒரு ஆல்பம் பாட்டு விட்டேன் மற்றபடி எனக்கு எனக்கு நானே புகழ் சூடிக்க விருப்பம் இல்லை அந்த வகையில் இப்போ நாடு அது நாடு தங்க நாடு இந்த மாதிரி மோட்டிவேஷனல் பாட்டாக உத்வேகம் அடைகிற அளவுக்கான பாடல்கள் எழுதி இந்த ஓடிக்கிட்டவர்கள அந்த பாடலை உங்கள்ட்ட அர்ப்பணிக்கிறதுக்காக கூப்பிட்டேன் ஆனால் இப்படி ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டில் நடந்து மன வேதனையாக இருக்குது முதல்ல அந்த ஒரு நாற்பது பேர் இறந்துபட்டுவிட்ட மாண்டுவிட்ட என் தமிழர்கள் என் உறவுகள் தம்பி விஜய் அவர்களை அன்பு தம்பிகள் தங்கைகள் குழந்தைகள் பெண்கள் அவரை காணணும்னு போன அப்பாவி மக்கள் இந்த பாழாய் போன சீக்கு பிடித்த மோசமான கரைபடைந்த அரசியல்வாதிகளின் சரி திட்டத்தால் மரணிக்க செய்யப்பட்டிருக்கிறார்கள் இந்த நாற்பது இதயங்களுக்கு நாம் இரண்டேரிடம் இதய அஞ்சலி செலுத்தவும் எனக்கு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயத்துக்காக நான் படப்பிடிப்பு இல்லாத நேரத்தில் இப்படி பாடல் பண்ணி இருக்கேன் உங்களை சேர்ந்ததான் மகிழ்ச்சி நீங்கள் தான் கேட்கணும் ஏன்னா ரெண்டு நாள் தூக்கம் இல்லை எப்படி தூங்க முடியும் பாக சொந்த ஊர் கரூர் பல்லப்பட்டினா விளந்தவோம் எங்கள் வீடு இன்னமும் பள்ளப்பட்டியில் தான் இருக்குது அந்த பகுதி மக்கள் இவ்வளோ பெரிய அந்த சாகையில் அந்த மரணி கீழே அவங்க எவ்வளோ வேதனையில் அனுப்ச்சிருப்பாங்க கத்தியில் குத்திருக்காங்க அடிச்சிருக்காங்க கீழே தள்ளி இருக்காங்க பள்ளம் வெட்டப்பட்டு உள்ளே தள்ளி விடப்பட்டு மிதிப்பட்டு எவ்வளோ துடித்து செத்துருப்பாங்கங்கிற யோசிச்சு பாருங்க

த ஒன்லி ஒன்டர்னேட்டிவ் நாளைய தமிழகத்தையும் நாளைய சேர் பிள்ளை சொன்னேன் முதல் படத்துல இருந்து நான் பத்து படம் நடிச்சிருக்கேன் அவர் கூட அவரோட வளர்ச்சி பிடிக்காம அவர் எதுக்குன்னு நீ கொள்கை ரீதியாக எது கூட்டம் போட்டு அவருக்கு பதில் சொல்லு பேச தெரியலன்னு சொல்லியா சொல்லு உன்னை மாதிரி கொட்டை போட்டு கொட்டை போட்டு தின்று கலந்து கொட்டை போட்டு தொடர்ந்து இந்த நாட்டை நாசமாக்கிட்டு இருக்கிறேன் உங்களை எதிர்த்து ஒரு ஆள் வர்றான் பேசலாம் அப்படின்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா கொள்கை ரீதியாக எதுருங்க நாலு கூட்டங்கள் மேல் நடந்திருக்கு நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இப்படி மக்கள் கூடுறாங்க அப்படி கூட இல்லை போன வாரம் கூட சொல்லியிருக்கார் அதில் தான் பார்க்கற காணொலியில் இங்கே என்ன என்ன உங்கள்கிட்ட ஒரு பெரிய இடமா கொடுங்க மக்கள் நின்று சந்தோஷமாக பார்த்துட்டு கேட்டுட்டு போகட்டும் வேற ஒன்றும் கேட்கலையா உங்கள்கிட்ட அது காரணத்தோடு நீங்கள் செய்ய ஏன்னு இந்த நிகழ்ச்சி முன்கூட்டி சொல்லி இருக்குது தம்பி உண்மையாக இல்லையா அப்புறம் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னா என்ன கேவலமான கேடு கட்ட அயோக்கியத்தனமான அரசியல் தானே சொந்த மக்களை அப்படி காது கொடுக்கலாமா சொந்த மக்களை சொந்த ஊர்க்காரில் காவு கொடுத்துட்டு நல்லா வேஷம் போட்டுட்டு இருக்காங்க

நீங்கள் சொல்கிறது உண்மைதான் சில பேர்கள் சொன்னீங்க அவங்க கோமாளித்தனமாக நடந்துக்கிட்டாங்க நம்மளை கோமாளி ஆகிட்டாங்க சில பேர் முடியாமல் கோமாளியாக இருப்பதே நல்லதுன்னு வாங்கிட்டாங்க பல ஜாம்பவான்களை நிலை கொடுத்து வாங்கிட்டாங்க ஒரு மிகப்பெரிய திண்ணங்கலமாக முதலையாக அடக்க ஆள் இல்லைன்னு மாதிரி போய்கிட்டு இருக்காங்க இது ரொம்ப நாளைக்கு இந்த பருப்பு வேகாது ஆறு மாதத்தில் மக்கள் இதுக்கான தீர்ப்பு தருவாங்க அது அந்த பாடல்கள்லாம் தான் சொல்லியிருக்கேன் ஏழை எளியவர் வரணும் குடியானவர்கள் வரணும் தொகுதிய மக்களுக்கு என்ன தேவையோ அதே இந்த தமிழ்நாட்டை ஊழிக்கிறதுக்கு யார் தேவையோ அவங்க வரணும் ஏழை எளியவர்களை காக்கிறேன் வரணும் அப்படி சொல்லிகிட்டு இருக்கீங்களா அந்த ஏழையர்களை குளிக்குள்ளே தள்ளி போட்டு புதைச்சி உடனே வந்து நான் தான் காப்பாற்றுறேன் ஓடி இந்த மாதிரி அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிறதே மக்கள் பார்த்துட்ருக்காங்க I support to unconditional support to Vijay. You keep going on, you keep on working. The rest, rest of these people will decide. Sir, okay. we'll என்னத்தீங்க தம்பி நான் தான் இப்ப பேசிட்டு இருக்கேன் என்ன பண்றது ஒட்டுமொத்த மக்களே சப்போர்ட் இருக்கல அப்புறம் நான் என்ன பண்றது

அடிக்கநாள் போலீஸ் நிற்கலாம் இங்க புன்னே என்ன நடந்துச்சு சொந்த நாட்டு மக்களை காலி பண்ணி போட்டு குடிக்குள்ள தள்ளி மண்ணள்ளி போட்டு அதை தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க ஆள்கிறவங்க நீங்களும் நான்கு அமுத்தூர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க அதெல்லாம் ஒரு வெங்காயம் பிடிக்க முடியாது ஒரு வெங்காயம் நடக்கும் சும்மா கங்கட்டு வித்த memorize différentes ISO Всем muitas கictional சேம் அதே தொண்ணூத்தி ஒன்பதுல இப்படிதான் தேனியில பயங்கர கலவரத்தை உண்டாக்க அந்த ஜீப்பை கவுத்து விட்டாங்க கரும்பு காட்டுக்கு தீ வச்சுட்டாங்க இறங்கி குளிச்சு ஓடி போய் ஆளுநரோட ஜீப் என்ன போட்டு வச்சேன் கலெக்டர் ஜீப்பு அடுத்து அதை அணுகி சொல்லி சாண்ட விட்டு மைக்க பிடிச்சி ஒரு சத்தம் போட்டேன் நடக்கிறது வேற என்ன போலீஸ் எங்க இருந்து வந்தாலும் என்னன்னு தெரியல கட்டுக்குள்ள கொண்டாந்தாங்க கொஞ்சம் பேர் என்ன எங்க ஆணையம் போட்டு குளிக்குள்ள எழுதி மூடி சமத்தை ஜனங்கனை பாடிருப்பாங்க இது அரசியலா

அனுமதி கேட்கல பத்தாயிரம் பேர் இருபது பேர் அப்படித்தான் கொடுக்கணும் அவங்க அதுதான் நடைமுறை அவன் பத்து பேர் அந்த கூட்டத்துக்குலாம் வரமாட்டாங்க எல்லாம் பிரியாணி போட்டணும் சேராயம் நூறு ரூபாய் எண்ணூறுபாய் காசு இதை கூப்பிட்டு கூட்டம் போடுவான் அவனுக்கு போட்டோம் வெளியில நல்லா பத்து கிலோமீட்டர்ல இடம் கொடுப்பீங்க நாலு லட்சம் பேர் கூப்பிடுறான்னு தெரியலையா அப்புறம் முடிச்சுன்னு அனுப்புறீங்க பயங்கரமா பலன் தண்ணி வச்சுட்டு ஐநூறு குண்டைகளுக்கு மேல பயங்கரமான ரவுடிகளை எத்தனை கத்தி குத்து தெரியல நான் சொல்லல நான் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க வந்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா இல்லையா பயங்கரமான ரோடு ராஜ்யம் ஏன்னா உள்ள அன்னைக்கே உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உடனே போஸ்ட் போஸ்ட் முடிச்சாச்சு ஏட அப்படி வச்சிருந்தா எங்க குத்துப்பட்டிருக்கு என்னென்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சான் சேம் ஆன் திஸ் பாலிடிக்ஸ்

அவங்க புதிய கட்சி என்ன மாதிரி ஆளு என்ன மாதிரி ஆளு அதுக்கு பருப்பு இருக்க சரியான ஆளை இறக்கி இருப்பாங்க அந்த மாதிரி ஏடுகள் அவங்கள்ட்ட இல்ல அங்க இருந்து என்ன அடியாங்க சொல்றீங்களா மக்கள் தீர்த்து கட்டிட்டாங்க அவர் இப்ப ஒரு பாதுகாப்பு வரைத்தவர் இருக்காப்ல இல்லையா அவரை நோக்கித்தானே இது நடந்திருக்கு புதுசா ஒருத்தான் சரி வரட்டும் பாரு நாங்க பெரும் பழம்புரிதான நிமிஷம் சமாளி என்ன சொந்த மக்களை வாங்க சொல்றேன்

அவ்வளவு வேகத்துல என்ன இந்த மாதிரி கொடூரமான கும்பல் அவங்களுக்கு தெரிஞ்சுதான் அப்படி ஒரு வண்டி அமைச்சு பாதுகாப்புல போய் சேர்ந்து நிக்குது அந்த எல்போட இடம் இல்லாத மீட்டிங்ல நானும் ஒரு நான் இருந்திருக்கேன் மேலே கீழே கீழே என்ன நடந்தா ஒண்ணுமே தெரிய கீழே என்ன நடந்தாலும் ஒண்ணும் தெரிய செருப்பு வீசுறான் தள்ளி வீசுறான் கெட்ட வார்த்தை திட்டுறான் மாதிரி முடியுமா நான் வண்டி ஒருத்தருங்குமா பார்த்துருந்தேன்னா திருப்பட வேண்டிய பெட்ரோல் வரைக்கும் போலீஸ் அப்படின்னு அப்படி வந்து போடலாம் இவங்க மதிக்கிற கொஞ்சம் கூட பிரயோஜனம் இல்லை தெரிஞ்சவன காவல்துறை அப்படி ஒரு சண்டுபுல வேணும் போட்டுறாங்க திட்டமிட்ட சனி

என்ன சொல்லுங்க வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்றார் வீட்டுக்குள்ள இருந்து ட்விட்டர்ல போடுறாங்க வெளியே வந்தா அப்படி மக்கள் வச்சு சாப்பிடுப்பீங்க இப்ப எப்படி வெளியேறது யார் பாதுகாப்புல வர்றது சொல்லுங்க போறோம் நன்றி வணக்கம் சந்திப்போம் நல்லதே வணக்கம் யாரோ கேட்கறீங்க தெரியல நன்றி வாய்ப்பு தப்பு செய்கிறேன் தண்டனையை அனுபவிப்பான் அவர் இரத்தத்துல தமிழன் இருக்கு அது நாளைக்கு ஐடியா இருக்கு சேர்றது இருக்கு எப்ப நடக்குமோ அது நடக்கும் அத பத்தி எல்லாம் கவலை இல்லை உணர்வு பூர்வமான ஒருத்தனுக்கு இப்படி தமிழ் இனத்தை கொண்டு சொந்த மக்களை சேலடிச்சு அரசியல் பண்றான் அதை கண்டிக்கிறது என் தலையாக கடமை நான் கண்டிக்கிறேன்

மேலே கோடிக்கு மேலே போச்சு வெளியிட முடியல பல சிக்கல்கள் என்ன ஓட்டிகிட்டு வெளியிட முடியல வித்துன்னு கூட சொந்த அண்ணன் பையன் அம்மன் மருமகன் பள்ளப்பட்ட சௌகத்தில் சொந்த அம்மன் அவரோட மருமக ஜவால் ஜெமாலோட அண்ணன் தான் சாவிக் ஷாவிக் பாட்சா எப்படி கொலை பண்ணாங்க என்னங்கிறதை வைக்கிறத சொல்லிருக்கார் எனக்கு தொடர்பு இல்லை யாருக்கூட தொடர்பில் இல்லை தொடர்பு இல்லை என்னால் ஊற்றி மூடி சேவரிசிப் பண்ணிட்டாங்க எத்தனையோ இப்படி அரசியல் படுகொலைகளை நிறுத்தி ஆனா சொந்த மக்களை வர்றாரு அவர் இருக்க முடியாம இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்றது நீசத்தனமான ஈனத்தனமான கேரளமான செயல் அது இணைவன் பதில் கொடுப்பான் ஆறு மாசத்துல வந்து அதுக்குரிய நடவடிக்கை நடக்கும் கை லட்சப்பாரு லட்சப்பாரு என்ன பண்றோம் விட்டு போட்டு விஜய கைது பண்ணுங்க போனப்பழப்பு கட்டணும் சொரக்காய்க்கு ஒப்பில்லன்ட்டு நெக்ஸ்ட் பை நன்றி